வீரா சீரியலில் விஜய் சதி பண்ணி வீராவையும் மாறனையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காவேரி சில்க்ஸ்க்கு எத்த கடையில் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மூலமாக விஜி பணத்தை கொடுத்து போதைப் பொருளெல்லாம் எங்கள் கடைக்கு வர சரக்குல வச்சு விட்டுருங்க, அதில் மாறன் சிக்கிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணணுங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த முருகனும் விஜய் சொன்னதை கேட்டுக்கிறாங்க. காவேரி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வர வேண்டிய சரக்குல எப்படியோ போதைப் பொருளை வச்சு விட்டுட்டு அந்த முருகன் ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணே, நீங்கள் காவேரி சில்க்ஸ்க்கு ஓனர் தானே, மாறனா பேசுறது? தயவு செய்து இன்னைக்கு வர்ற லோடை நிறுத்திடுங்க, வண்டி சாயிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, யார் என்னங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டாம், உங்கள் பொருளை நீங்கள் காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணறாங்க. மாறனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, நம்ம சரக்கு வந்த வண்டி கவுந்துட்டாவோ இடையில நின்றுட்டாவோ பிரச்சனை பெருசாயிடுமே, அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணி தடுக்கணும், ஒருவேளை இன்னைக்கு வர்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லி மாறன் அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி குடோனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அம்மா, நம்ம கடைக்கு சரக்கு வருதாங்கிறாங்க. ஆமாங்கண்ணே, இன்னைக்கு ஏற்றிட்டு இருக்கோம், வெடியருக்குள்ளே உங்கள் கடைக்கு வந்துருங்கிறாங்க. இன்னைக்கு வேண்டாம், மழை வருது, நாளைக்கு ஏற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அட மழை வந்தாலும் நனையாதே, மேல் மூடாக்கு போட்டிருக்குதல்ல, அப்புறம் எதுக்கு நனைய போகுது, பயப்படாதீங்க, சரக்கை பத்திரமா கொண்டு வந்து இறக்கிடுறோங்கிறாங்க. மாறனும் முடிஞ்ச வரைக்கும் சரக்கு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லைங்க, ஏற்றி விட்ட சரக்கு பில் போட்டாச்சு, இதுக்கப்புறமும் நம்ம இறக்கிக்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் கையோடு கொண்டு போய் வைக்கிறதே நல்லதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.
அப்போ
ராகவனும் வந்து ஏன்டா மாறா இப்படி பண்ணிட்டு இருக்க, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டு வரடா, இன்னைக்கு கொண்டு போகிறதா நாளைக்கு கொண்டு போன்னு சொன்னீங்கன்னா இது திருப்பி திருப்பி அழிச்சா முழிச்சா நியாயம் பேசுனா அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா, நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்கிறாங்க. சரி சரி, அப்போ டிரைவர் கூட நானும் வரேன் அப்படின்னு சொல்லி மாறன் டிரைவர் ரெண்டு பேரும் அந்த சரக்கு எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அதில் கஞ்சா பொருள் இருக்கிறது தெரியாமல் மாறனும் டிரைவரும் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் கிளியராக தானே வந்துட்டு இருக்கு, இதில் யார் இப்படி ஒரு தப்பு சொன்னா அப்படின்னு மாறனுக்கு சந்தேகம் தான். இருந்தாலும் போலீஸ் வந்து குறுக்காட்டுறாங்க. வண்டியை செக் பண்ணுங்கிறாங்க. என்ன சார் இது, வண்டியை செக் பண்ணுறீங்களா, இது எப்பவும் போகிற வண்டி தான், காவேரி டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து சரக்கு போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, இது என்ன சரக்குன்னு நாங்கள் கையும் களவுமா பிடிக்கணும், முதல்ல வண்டியை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாம் கலைச்சி பார்க்குறாங்க. அதில் நிறைய போதை பொருள், கஞ்சா, அது இது நிறைய இருக்கிறத எடுத்துடுறாங்க போலீஸு. எடுத்ததும் மாறன் மேலே அபாண்டமாக பழி சொல்கிறாங்க. உடனே இந்த தகவலை ராகவனுக்கும் ராமச்சந்திரனுக்கும் தெரிவிக்கிறாங்க. ராமச்சந்திரன் சரியான கோபத்தோடு வர்றாங்க. ஓ, இதுக்கு தான் அவ்வளோ அவசரமாக ஐயா வந்தீங்களா, இந்த வேலையெல்லாம் எப்போ பிடிச்சி நடக்குது, எனக்கு தெரியாமல் நம்ம கடை பேரை பயன்படுத்தி சரக்கு லோடு வரும்போதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு எனக்கு தெரியலடா, இது நாள் வரைக்கும் எவ்வளவோ சின்ன சின்ன தப்புகள் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ இவ்வளோ பெரிய தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டியா, உன்னை எல்லாம் என் மகன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குதுடான்னு கண்டபடி ராமச்சந்திரன் மாறனை திட்டு தீக்கிறாங்க. சரி, இவனையெல்லாம் இப்படியே விட்டால் வேலைக்காகாது, நீங்கள் ஸ்டேஷனில் கொண்டு வச்சு வெளுத்தெடுங்க, கேட்குற வழியாக கேட்டீங்கன்னா தான் உண்மை வெளியே வரும் சார், எனக்காக நீங்கள் தாட்சணியம் பார்க்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க ராமச்சந்திரன். போலீஸும் சந்தேக பேரில் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ராகவன் ராமச்சந்திரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதும் அவன் தான் பறந்தடிச்சு, அப்பா மாறன் தப்பு செஞ்சிருக்க மாட்டாப்பா, தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கப்பா, நீங்கள் சொன்னால் கேட்பாங்கப்பான்னு சொல்லி கெஞ்சி பார்க்குறாங்க.
ராகவன்
முடியாது முடியாது சார், அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கட்டும். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது மாறனுக்கு ஃபோன் கால் வருது. என்னடா சரக்கு அனுப்புனே இன்னும் கொண்டு வந்து சேர்த்துலையாங்கிறாங்க. அதை டக்குன்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அதை பிடுங்கி ஃபோனில் வாங்கி பேசுகிறாங்க. யாருடா நீன்னு கேட்குறாங்க. நீ யாருடா, நான் அனுப்பின சரக்கு இன்னும் எனக்கு வந்து சேரல, அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேங்கிறாங்க. சார் பார்த்தீங்களா, அந்த அக்யூஸ்ட்கெல்லாம் மேலான தலைவர் தான் உங்கள் பையன் போல இருக்குது, அதான் உங்கள் பையன் ஃபோனுக்கு ஃபோன் வருதுங்கிறாங்க. சார் இப்படியெல்லாம் தப்பு கணக்கு போடாதீங்க சார், உங்கள் ஃபோனுக்கு வேறு யாராவது தப்பு தவறாக ஃபோன் பண்ணால் அப்போ அதில் நீங்களும் பார்ட்னர்னு கலந்துக்குவீங்களா, நீங்களும் ஒரு அக்யூஸ்ட்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு மாறன் திருப்பி கேள்வி கேட்கும்போது அப்படியே ராமச்சந்திரன் மாறனை முறைக்கிறாங்க. என்னப்பா அப்படி பார்க்குறீங்க, நான் கேட்ட கேள்வி சரிதானே அப்படின்னு மாறன் கேட்கவும், டேய் கொஞ்சம் வாய் வச்சுக்கிட்டு கம்முன்னு இருடா அப்படின்னு ராகவன் சொல்லி பார்க்குறாங்க. டேய் பின்ன என்னடா என்ன போய் அக்யூஸ்டோ அது இதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் நம்ம சரக்கு வண்டி தண்டை எடுத்துட்டு வந்தேன், அதில் இந்த பொருளெல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியாதுடாங்கிறாங்க மாறன். பா கண்டிப்பாக மாறன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான்ப்பா, சொன்னா கேளுங்கப்பா அப்படின்னு ராகவன் கெஞ்சி பார்க்குறாங்க. டேய் என்ன இருந்தாலும் அவன் திமிரு அடங்காதுடா, அவனது ஒரு தப்பா ரெண்டு தப்பா, அவன் மென்மேலும் தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான், அவன் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாவாவது திருந்துவானான்னு பார்க்கலாம், அவனை அப்படியே விட்டுட்டு வாழ்ந்து தொலை அப்படிங்கிறாங்க ராமச்சந்திரன். அப்பா என்னப்பா இப்படியெல்லாம் சொல்றீங்க, இப்படி பேசுறது சரியில்லைப்பாங்கிறாங்க ராகவன்.
நீங்க
என்னமோ பண்ணி தொலைங்கடான்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ராகவன் இன்ஸ்பெக்டர் கையில காலில் விழுந்து, சார் சார் என் தம்பி நல்லவன் சார், இப்படியெல்லாம் தப்பு பண்ண மாட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருடைய அண்ணனுக்கு ஃபோன் பண்றாங்க. இன்னும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அவங்களும் மாறனை பத்தி நல்ல ரிசல்ட் சொன்னதுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் சார் சரி இத்தனை பேர் சொன்னதுனால நான் இவரை கைது பண்ணல விட்டுறேன், இனிமேலாவது பார்த்து வண்டி எடுங்க சார் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
இனிமேலாவது
ராகவன் மாறன் ரெண்டு பேரும் சரிங்க சார்ன்ட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா வள்ளியம்மா அழுது புலம்பிக்கு வந்திருக்கிறாங்க. ஐயோ மாறா, யாரோ செஞ்ச தப்புக்கு நீயே பலியாடாயிட்டு இருக்கியடா, பார்த்தாலும் நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சிக்கிக்கிற, டேய் உன்னை அடிச்சாங்களா, உன்னை எதுவும் பண்ணலையலா அப்படின்னு வந்து அழுதுகிட்டே கேட்குறாங்க.
எப்போ
ஐயோ அத்தை, எப்போ பார்த்தாலும் வசனம் பேசி கோர்ட்டில் நிறுத்தி வச்சு கேள்வி கேட்குற மாதிரியே கேட்பியே, அதான் ஒன்றும் ஆகலை, நான் தான் வந்துட்டு நல்லா அழுகாதத்தைங்கிறாங்க மாறன். உனக்கு மட்டும் சின்ன வயசுலேருந்து இந்த கடவுள் ஏன் தான் கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுக்குறாருன்னே எனக்கு தெரியலடான்னு அழுகுறாங்க வள்ளி. அத்தை நான் தான் வந்துட்டு நல்லா, எதுவும் எனக்கு ஆகாது, அழாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வாடா உள்ள போலவா அப்படின்னு வள்ளியம்மா கூட்டிட்டு போறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்ததும் அங்கேயே என்னடா நீ எனக்கு பையனும் இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லை, இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு சர்வ சாதாரணமா நீ வீட்டுக்குள்ள வந்துட்டியாங்கிறாங்க. அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்க, நம்ம புள்ள பேர்ல நம்மளே இப்படி எல்லாம் பழி போடலாமா, நீ மாறன்னு இப்படி பேசுறது சரியில்லைங்கிறாங்க வள்ளி. இதா பார் வள்ளி, இவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத, இவன் என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவானான்னு நானும் பார்த்தேன், ஆனா இவன் திருந்துற மாதிரியே தெரியலையே, வெளியில தலை காட்ட முடியல, இவன் பண்ணுற கேவலம் அவமானம் அசிங்க இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க. என்ன மாமா அப்படி என்னதான் பண்ணாரு அப்படின்னு விஜி தூண்டி கேட்குறாங்க. விஜி இந்த விஷயத்துல நீ தலையிட்டினா நான் பொல்லாதவளாயிடுவேன், பேசாம ஒழுங்கு மரியாதையோ ஓரமா நில்லுங்கிறாங்க வீரா. உன்னால இந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையே வீணா போச்சு, ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை வீணா போனது மட்டும் இல்லாம இன்னும் நீ அடங்குன மாதிரி தெரியலையேங்கிறாங்க. உன்னால வீராவோட வாழ்க்கையே வீணா போச்சேடா, உன்னை நம்பி நம்பி வந்தவளோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டியே, இது கொஞ்சம் கூட உனக்கு மனசு உறுத்தவே இல்லையேங்கிறாங்க ராமச்சந்திரன்.
சரிடா
இதோட முடிச்சுக்கோ, நீ இனிமே இந்த வீட்டுக்கு வர வேண்டாம், நீ வீட்டை விட்டு வெளியில போயிடு, வீட்டுக்குள்ளேயே வந்துடாத, என் பையனை வெளியே சொல்லிக்காதேங்கிறாங்க ராமச்சந்திரன். இப்ப என்னப்பா இவ்வளவு தூரம் சவுண்டு கொடுக்குறீங்க, தப்பெல்லாம் நான் தான் பண்ணிட்டு தான் நீங்க நினைக்கிறீங்க அப்படித்தானே, சரி நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். போடா, உன்னாலதான் உங்க அம்மா செத்தா, அதை நினைச்சு நினைச்சு நாங்களும் இவ்வளவு காலமா அழுது தீத்தாச்சு, நீ திருந்துற மாதிரி தெரியல அப்படி சொல்லவும் மாறனுக்கு சரியான கோவம் வருது. திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்கப்பா, என்னால ஒன்றும் அம்மா சாகல அப்படின்னு மாறன் சொல்லவும், இல்லடா உன்னாலதான் அம்மா செத்து இந்த குடும்பமே அழிஞ்சுது மாறன் மேல பழிய போடுறாங்க ராமச்சந்திரன்.
இப்படி
கோவம் தாங்க முடியாம மாறன், இப்ப என்னப்பா நான் வீட்டுக்குள்ள வரக்கூடாது அவ்வளவுதானே, இந்த வீட்டுல நான் இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படித்தானே, சரி உங்க விருப்பப்படியே நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டு மாறன் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. வீரா ஓடி வந்தது, இங்க பார் மாறா, நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணுங்கிறாங்க. இல்லை வீரா விடு நான் போறேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல உள்ள வா, நான் பேசிக்கிறேன் மாமா.
வா.
இந்த தப்பை யார் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நிரூபிக்கணும் அவ்வளவுதானே, நான் நிரூபிக்கிறேன் மாமா.
ஆனா
நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட உங்க பையனை நீங்க புரிஞ்சுக்கல தெரியுமா?
மாறன்
தப்பு செய்யலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். யார் யாரோ செய்யற தப்பையும் பழியும் அவர் மேல தூக்கி போட்டுக்கிறாரு பாருங்க, அதுதான் அவர் செய்யற தப்பு. இது நீங்க புரிஞ்சுக்கல மாமா.
யார்
இதுக்கு காரணங்கிறத நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க வீரா. வீரா, இந்த தப்பை செய்யறதுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ, அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, நான் சும்மா விட போறதில்லை. கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்தி அவனுக்கு கண்டிப்பா தண்டனையும் கொடுப்பேன் அப்படின்னு விஜயை பார்த்து சொல்றாங்க மாறன். உண்மை என்னன்னு நிரூபிச்சுட்டு அடுத்த வேலை நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுதான், கூடிய சீக்கிரம் நாங்கள் வெளியில போயிடுவோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் சிரிச்சிட்டு இருக்காங்க. ராகவன் மாறனுக்காக சப்போர்ட் பண்றாங்க. அப்பா அவனை திட்டாதீங்கப்பா, ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, தெரியாம நடந்த தப்புக்கு நீங்க ஏன் அவனை இப்படி திட்டுறீங்கன்னு சொல்றாங்க ராகவன். கண்மணி ராகவனை கூப்பிட்டு தனியா கண்டிக்கிறாங்க. இதை பாருங்க, நீங்க அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசி மாமா உங்ககிட்டயும் கோவப்பட்டுக்க போறாங்க, நீங்க பேசாதீங்கன்னு சொல்றாங்க. இதையும் வீரா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ராமச்சந்திரன் கண்டபடி திட்டு தீர்க்கிறாங்க. இதுக்கப்புறமாவும் வீராவுக்கு ரோஷம் தாங்க முடியல. இதை பாருங்க மாமா, இது தப்பு நம்ம வீட்டுல வேற யாராவது செஞ்சிருந்தா நீங்க இப்படித்தான் போனா போகுதுன்னு தலைமுறைக்கு விட்டுட்டு வருவீங்களா மாமா?
இதே மாதிரி அந்த
தப்புக்கு கூட தான் தான் செஞ்சேன்னு பழியை ஏத்துக்குவார். அப்படி ஏத்துக்க கூடியவர் தான் அப்படி ஏத்துக்கிட்டாரு.
இதெல்லாம்
யார் நினைச்சு பாக்குறான்னு சொல்லி ராகவனை திரும்பி பாக்குறாங்க வீரா. ராகவனுக்கும் கார்த்திக்கும் மனசு உறுத்துது. ஐயோ மாறனுக்காக நம்ம பேசாம விட்டுட்டோமேன்னு கவலைப்படுறாங்க. உங்க பையனை பத்தி யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனா இந்த விஷயத்தை நீங்க எப்படி நம்பலாம்?
உங்க
பையனுக்காக நீங்க தானே முன்னாடி வந்து நிக்கணும். உங்களுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் இந்த உயிருக்கு போராடின போதெல்லாம் அவர் தானே முன்னாடி வந்து நிற்பாரு. இந்த மாதிரி போனா போட்டுதுன்னு எப்பவாவது யாரையாவது விட்டு கொடுத்துருக்காரா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
இப்ப
என்ன இவர் தப்பு பண்ணிட்டாரு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றீங்க அப்படித்தானே? ஆனா இப்ப இவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னா இவர் செஞ்சதுதான் தப்புன்னு உறுதி ஆயிடுமாமா? மாறன் இந்த தப்பு பண்ணலைன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன் உங்க முன்னாடி. உண்மை என்னங்கிறத நிரூபிச்சு காட்டுனதுக்கு அப்புறமா நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம், போதுமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாறனை கூட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மாறா வா உள்ள வா அப்படின்னு கூப்பிடவும் தயங்கி நிற்கிறாங்க மாறன். மாறா நான் தான் சொல்கிறேன்ல, உண்மை என்னங்கிறத நிரூபிச்சு காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம். இப்போ போகிறது சரியா தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாயு வயிறுங்கிறது வேற மாறா.
இருக்காது.
யாரோ செஞ்ச தப்பையெல்லாம் நீ உன் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு அழுத பாரு, அதுக்கு கிடைச்ச தண்டனையும் பரிசும் தான் இது. சரி, அது உன்னோட இயற்கையான குணம், அந்த பெருந்தன்மையை யாராலும் மாற்ற முடியாது. உன்னைய நான் பாராட்டுறேன், நான் உன்னைய நம்புற மாறா. கூடிய சீக்கிரம் உன் பேர்ல எந்த தப்பும் இல்லைங்கிறத நான் நிரூபிப்பேன்ட்டு சொல்லிட்டு வீரா சவால் விட்டுட்டு போறாங்க. இன்னும் என்ன யோசிச்சுட்டே இருக்க, உள்ள வா அப்படின்னு வீரா கூப்பிடுவோம். ஆமா இப்ப எனக்கு எதுக்கு நீ சப்போர்ட் பண்ணி அவரையும் மீறி என்னை எதுக்கு உள்ள கூட்டிட்டு வந்த? இப்போன்னு இல்லை, அவருக்கு எப்பவுமே என்னை கண்டாவே பிடிக்காது, என்ன செஞ்சாலும் அவருக்கு தப்பாவே தான் தோணும்.
அது
வீரா ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ, என்னை பத்தி யாராவது தப்பா சொன்னா அதை அப்படியே நம்பிக்கை வர எங்க அப்பா.
இதே
இதே மாதிரி மத்தவங்க சொல்றதை கேட்டு கேட்டு எங்க அப்பா என்னை இப்படியே தான் குற்றவாளியா பாப்பாரு. பேசாம நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருந்திருக்கலாங்கிறாங்க. நீ மாறா, நீ தப்பு செய்யலைங்கிறத மாமாவுக்கு தெரியணுடாங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் தெரிய வேண்டாம், என்னைக்காவது ஒரு நாள் அவருக்கே புரியும், நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாங்கிறாங்க. எப்போ ஒரு உறவுக்குள்ள நான் தப்பு செய்யலை, நான் நல்லவன்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சோ அப்பவே அந்த உறவுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, செத்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வெறுப்பு தான் வீரவர்.
நான்
இன்னைக்கு நேற்று இல்லை, சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ போராடிட்டேன்னு தெரியுமா? ஆனா அவர் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, என்ன செய்யறதுங்கிறாங்க மாறன். ஏய், உன்னால எவ்வளவோ அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டு இருந்த போதெல்லாம் நீ தான் சமாளிச்சு வந்த.
ஒவ்வொரு
ஒவ்வொரு தடவையும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருப்பாருல்ல.
அதுக்காக
அதுக்காக எப்ப பார்த்தாலும் நான் தான் தப்பானவேன்னு கழுவி கழுவி ஊத்திக்கிட்டே இருப்பாரா? ஒரு தடவை இல்லாட்டி ஒரு தடவையாவது புரிஞ்சுக்க வேண்டாமா? புரிய வைக்காம ஒதுங்கி போறது தப்பு மாறா. அடப்போ வீரா, என்னதான் நீ அவர்கிட்ட போய் நிரூபிச்சாலும் அதையெல்லாம் அவராவது நம்புறதாவது. நான் சொல்றதை நீ கேட்கறியா இல்லையா? உன் மேலையெல்லாம் எனக்கு நிறைய வருத்தம் இருக்கு. இந்த விஷயத்துல இப்ப நான் சொல்றதை நீ கேட்க போறியா இல்லையாங்கிறாங்க. சரி என்னதான் சொல்ல போற சொல்லு, நான் கேட்கறேங்கிறாங்க மாறன். உன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்கிறாங்க. என்னதான் பண்றதுன்னு யோசிக்கிறாங்க மாறன்.
மாறன்.
யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா வீரா, இன்னைக்கு லோடோட வண்டி கமுந்து போறதா எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னான், அவனை விசாரிச்சா என்ன நடந்ததுன்னு தெரியுங்கிறாங்க மாறன். சரி அப்படின்னு அந்த நம்பரை கொடுன்னு கேட்குறாங்க வீரா. சரி மாறா, என்னோட ஃபோன்லேருந்து நீ ஃபோன் பண்ண வேண்டாம், அந்த நம்பரை மட்டும் கொடு, என்னோட ஃபோன்லேருந்து நான் பேசிக்கிறேங்கிறாங்க வீரா. மாறனும் அவங்க செல்லில் வந்திருக்கிற அந்த நம்பரை எடுத்து கொடுக்குறாங்க. வீரா ஃபோன் பண்ணுறாங்க. வீரா நான் வீரா பேசுறேன்னு சொன்னதும் பேசாம அமைதியாக பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க.
மாறன்
டக்குன்னு ஃபோனை வாங்கி யார் பேசுறது? டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, கைக்கு கிடைச்ச பீஸ் பீஸா சின்ன பண்ணமாக்கிடுவேன், ஒழுங்கு மரியாதையா சொல்லு, நீ யாரு, எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணேன்னு மிரட்டவும் அந்த பக்கமா இருந்தவங்க, அண்ணா மாறண்ணா நான் தான் எதிர்த்தாப்புல இருக்கிற கடையில வேலை செய்யற முருகன் பேசுறேங்கிறாங்க.
மாறன்
இதை கேட்டதும் மாறனுக்கு தூக்கி வாரி போட்டு, முருகண்ணா நீங்களா, நீங்க எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அப்படி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னு கேட்க, மாறா அப்படியெல்லாம் சொல்ல சொல்லி சொன்னாங்க மாறா, நானும் வேற வழியே இல்லாம அப்படி சொல்லிட்டேன். ஆனா என்னமோ நான் குழந்தை குட்டிக்காரன், எனக்கு பணம் கொடுக்கறதாவும் சொன்னாங்க. நாங்க சொல்லி கொடுத்தபடி செய்யலைன்னா பிள்ளைங்க குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகுவாங்கன்னு மிரட்டுனாங்க. அவங்க பேச்சை கேட்க வேண்டியதா போச்சு மாறா, தப்பா என்ன நினைச்சுக்காதீன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அண்ணனே போனை கட் பண்ணாதீங்க, முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க.
மாறா
அதை பத்தி எனக்கு விளக்கமா எதுவும் தெரியாது, இருந்தாலும் சரக்கேத்துற இடத்துல தான் இப்படி 5-6 பேர் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த கஞ்சா போதை பொருளெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரக்கு யார்
சரக்கு எந்தெந்த திசையில போகுதோ அந்தந்த வண்டியில இந்த மாதிரி வேலை பாக்குறாங்க. அது வரைக்கும் தான்ப்பா எனக்கு தெரியும், ஆனா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
நீ வேணா
அந்த சரக்கு போடுற குடோன்ல வந்து என்ன நடக்குதுன்னு பாருன்னு சொல்லிடுறாங்க முருகன். மாறன் அதுக்கப்புறமா மாறு வேஷம் போட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் வேலைக்கு வந்து கேட்கற மாதிரி, நான் சேட்டு பையன், வேலை இருந்தா கொடுங்க, லாரிகள்லாம் ஓட்டுவேன் அப்படின்னு வந்து கேட்கறாங்க.
எனக்கு கஞ்சா
கஞ்சா பொருள் கடத்துறவங்க அந்த பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையும் வீரா போன்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வேலை கேட்கற மாதிரி வந்து அந்த ரவுடிங்க கிட்ட வேலை கேட்டுட்டு இருக்கும்போது, இதை பார்ப்பா, லாரி ஓட்டுறவங்க இந்த பொருள் கொண்டுகிட்டு போறவங்க அவங்கவங்கள தான் வேலையை பார்த்துக்குவாங்க, நாங்கள் ஆள் விட்டாலும் எதுவும் செய்ய மாட்டோம். இப்போ கூட ஜவுளி கடைக்கார வண்டியில தாண்டா இந்த சரக்கு ஏற்றணும், சரக்கு போய் அங்கே மாட்டிக்கிச்சு.
அது
அநேகமா நம்ம கடைக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கேங்காரன் தான் அப்படி தகவல் கொடுத்துருப்பான் போல இருக்கு. ஐயோ அவ்வளவு பெரிய சரக்கான்னு கேட்குறாங்க மாறன். ஆமாடா ரொம்ப பெரிய சரக்கு, எல்லாம் ஏகப்பட்ட சரக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிச்சு. அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தன் வர்றான். டேய் எதுக்குடா இதையெல்லாம் இவங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன்னு வந்து அந்த ரவுடியை திட்டவும், அண்ணே இவன் வேலைக்கு வந்து சேர்ந்திருக்கான், வேலை கிடைக்குமான்னு வந்து கேட்டான், லாரியெல்லாம் ஓட்ட தெரியுமாமே, நம்மளும் கூட்டு சேர்த்திக்கலாமான்னு கேட்குறாங்க.
ஏண்டா
அவன் கேட்டானா நீ எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முஸ்லீம் பேச்சில் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிறாரு.
மாறன் ஏண்டா
டேய் நீ மருந்தடிக்கத்தானே வந்த, அந்த வேலையை விட்டுட்டு இதையெல்லாம் எதுக்குடா என் ஆளுகிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன்னு கேட்கவும், ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, லாரி ஓட்ட தெரியும், அதான் வேலை இருந்தா போட்டு கொடுப்பீங்களான்னு நான் கேட்டேன்.
எனக்கு
எனக்கு மருந்தடிக்கிற வேலையில கூலி பத்துறது இல்லை, புள்ள குட்டிக்காரன், அதான் குடும்பம் தாட்டுறதுக்கு எனக்கு சம்பளம் பத்தாதனால தான் நான் இப்படி ஒரு வேலையை தேடிக்கிட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
நான்
வேலை கிடைச்சா லாரி ஓட்டிக்கலான்னு இருக்கேன், கிடைக்குமாங்க ஐயான்னு கேட்குறாங்க மாறன்.
ஆமா
நீ எந்த ஏரியாவிலேருந்து வரேன்னு அந்த ரவுடிக்கு தலைவன் கேட்கும்போது மாறன் தடுமாறுறாரு. பக்கத்து கிராமத்துல இருந்து ஒரு தெருவை சொன்னதும் அவருக்கு சந்தேகம் வருது. ஆமா அங்கே யாரும் இந்த மாதிரியெல்லாம் யாரும் இல்லையே, நான் புதுசாக குடி வந்திருக்கேன், என்னை நம்பி ஒரு பொண்ணு வந்துட்டா, எங்களுக்கு குழந்தைங்க இருக்கு, வயிற்று பொழப்புக்காக நாங்கள் அந்த வேலையை தேடி வந்திருக்கேங்கிறாங்க.
சார் சரி
சரி வேலை இருந்தால் நான் சொல்லி அனுப்புகிறேன், இப்போதைக்கு நீ மருந்து அடிச்சுட்டு இங்கேருந்து போன்னு சொல்கிறாங்க. மாறனும் சரின்னு அவங்க வேலையை பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி போயிடுறாங்க. அடுத்தது வீராவை கூட்டிகிட்டு வந்து கஞ்சா போடுறத ஜன்னல் வழியை ஒண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த
பார்த்ததும் அங்கே எல்லாருமே சரியான ரவுடிங்களா இருக்காங்க. இதை பார்த்த வீரா கொஞ்சம் பயந்துடுறாங்க. இதை பாரு மாறா, எனக்கு என்னமோ ரொம்ப ரிஸ்காக தெரியுது, இதெல்லாம் வேண்டாம், நமக்கு தேவையில்லாத வேலைங்கிறாங்க. நீ கம்முன்னு இரு வீரா, இவனுங்க யாருன்னு எனக்கு தெரியும், இவனுங்களுக்கு எப்படி தண்ணி காட்டணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வீடியோ மட்டும் எடு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையில் ஃபோனை கொடுக்குறாங்க. இந்த வீரா நீ ஃபோன் எடு, வீடியோ எடுத்து வை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவும் தைரியமாக துணிச்சலா அங்கே நடந்துக்கிறது எல்லாம் ஃபோட்டோவில் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
மாறன்
ஒன்றுமே தெரியாத மாதிரி அந்த ரவுடிங்க இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போனதுமே என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதும் அங்கிருந்த ரவுடிக்கு சரியான கோவம் வருது. வந்ததுமே மாறன் அடிக்க வராங்க. ஆளாளுக்கு வந்து மாறன் அடிக்க வந்ததும் மாறனால எதுவுமே செய்ய முடியல. மாறன் அப்படியே கட்டையால் அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க.
இதை
பார்த்துக்கிட்டு இருந்த வீரா போனை கட் பண்ணி போட்டுட்டு அந்த பக்கமா ஓடி வந்து அந்த ரவுடிகளை அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க.
வீரா
அவங்களெல்லாம் அடிச்சு நொறுக்கி முறுக்கி விட்டுட்டு அடுத்தது மாறன் மயங்கி கிடக்குறாங்க. அவங்களுக்கு தண்ணி தெளிச்சு மாறனை எழுப்பி விடுறாங்க. காப்பாத்தி விட்டதுக்கு அப்புறம் மாறன் கண்ணு முழிச்சு பாக்குறாரு. வீரா நல்ல வேலை கரெக்டான நேரத்துல என்னை காப்பாத்தின, ஆமா அவனுங்களெல்லாம் எங்க அப்படின்னு கேட்கவும் அவனெல்லாம் அப்பவே ஓடிட்டானுங்கிறாங்க. அடே அப்பா, எனக்கு சரிக்கு சமமா நின்று நல்லா ஃபைட் பண்ணியிருக்கேன், நீ மட்டும் இந்த இடத்துல இல்லாம இருந்திருந்தா என்னை தூக்கி பந்தாடி இருப்பானுங்க. ஆமா நீ உஷாரா அந்த வீடியோவை எடுத்து வச்சியா, அதை வெளியில அனுப்ப முடியுமான்னு கேக்குறாங்க. தாராளமா அனுப்பலாமே, நான் வீடியோ வேற யாருக்காவது போயிட்டுன்னு தான் நான் உடனே அப்பவே அனுப்பிட்டேங்கிறாங்க.
அந்த
அப்படியா, யாருக்கு அனுப்புனேன்னு கேட்கவும் ராமச்சந்திரனுக்கு அனுப்பியாச்சு. திரும்பவும் பல பேர் பார்க்குற மாதிரி ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டேன்னு சொல்லிடுறாங்க வீரா. அடே அப்பா, உன் கெட்டிக்காரத்தனத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் தான் அளவே இல்லையே. சரி வீரா, உன்னால எப்படியோ காப்பாற்றப்பட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம்? இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கையும் களவுமா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் வீரா.
அபாண்டமா
என் பேர்ல பழிய தூக்கி போட்டாங்களே, எங்க அப்பாவும் அதை நம்பிக்கிட்டு எப்படியெல்லாம் திட்டினாரு. இப்ப வா, எங்க அப்பாவோட முகத்திரைய கிழிக்கணும், முகத்துக்கு நேரா நிறைய கேள்வி நிக்க வச்சு கேட்கணுங்கிறாங்க மாறன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்ன பேசணுமோ அதை மட்டும் நம்ம பேசிட்டு திரும்ப நம்ம வரப்போறோங்கிறாங்க. திரும்ப வரப்போறோமா, நம்ம எங்க போக போறோம்னு கேக்குறாங்க மாறன். உண்மை என்னன்னு நிரூபிச்சதும் அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதா நானும் சவால் விட்டுருக்கேன்ல, நீ என் பின்னாடி வா, குடிசை வீடா இருந்தாலும் சரி நம்ம அதுல வாழ்ந்து பொழைச்சிக்கலாம். இந்த மாதிரி தினம் தினம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்க வேண்டிய அவசியமே இல்லை மாறா.
என்ன
நான் சொல்றதெல்லாம் உனக்கு மண்டியில ஏறுதா? நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதாங்கிறாங்க வீரா. நீ சொல்லி எனக்கு புரியாம இருக்குமா வீரா?
இப்படி
பேசிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் ஃபோன் பண்றாங்க. பண்ணனதுமே அந்த வீடியோவை பார்த்துட்டு உன்னையும் மாறனையும் பார்த்து மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க.
வீரா
நாங்களே வர இருங்க அப்படின்னு சொல்லி மாறனும் வீராவும் வீட்டுக்கு வராங்க.
ராமச்சந்திரன்
ராமச்சந்திரன், வள்ளி எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அப்ப மாறன் வந்ததும், டே மாறா, உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுடா வீரா, நீயும் தான் யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு நான் மாறின மனசை காயப்படும் மாதிரி பேசிட்டேன், மாறான்னு சொல்றாங்க ராமச்சந்திரன்.
தெரியாதனமா என்னை மன்னிச்சிடு மாமா
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பிள்ளைய பத்தி யாராவது தப்பா சொன்னா நீங்களும் அதை தப்பு சொல்லுவீங்களா?
மற்றவங்க
சொன்னா கூட என் புள்ள அப்படி இல்லைன்னு நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஆனா நீங்களே தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்களே.
ஆமா
இவன் அப்படித்தான் தப்பு பண்ணியிருப்பா, இவனை தூக்கி உள்ள வைங்கன்னு சொல்லும்போது இது எவ்வளவு ஒரு இலக்காரமா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலையா?
மற்றவங்களுக்கு தப்பே
செய்யாதவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது எவ்வளவு வலி வேதனை தெரியுமா மாமா?
அவ்வளோ
பெரிய வேதனையோடும் வலியோடும் தான் உங்க பையன் மனசுல வச்சுட்டு வெளியில சொல்ல முடியாம தவிக்கிறார்.
நீங்க தான்
எப்போ பார்த்தாலும் அவர் தப்பான பார்வையிலேயே பாக்குறதுனால அந்த உணர்வுகளெல்லாம் உங்களுக்கு எங்க மாமா புரிய போகுது? கடைசியா உங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். உண்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறமா நாங்க இனிமே இந்த வீட்டுல இருக்க போறதா இல்ல.
வள்ளியம்மா
முன்னாடி ஓடி வந்து, ஐயோ வீரா என்ன சொல்லிட்டு இருக்க நீ? அண்ணன் ஏதோ கோவத்துல தெரியாதனமா மாறனா பேசிட்டாங்க, அதுக்காக நீ இப்படியே ஒரு முடிவெடுப்ப?
நாலும்
தெரிஞ்சு பொறுமையா பேசுற நீயே இப்படி எல்லாம் பேசலாமா?
மாறன்
தப்பு செஞ்சிருந்தாலும் சரி செய்யலைனாலும் சரி, அவன் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க வள்ளிமா. வள்ளிமா இதை பாருங்க, நீங்க குறுக்காட்டினாலும் நீங்க நிக்க போறதா இல்ல. சதிகாருங்க உங்க முன்னாடியே தான் நிக்கிறாங்க. அவங்கள ஒரு நாள் இதே மாதிரி களவுமா பிடிச்சு உங்க முன்னாடி கொடுப்பேன்.
கையும்
அப்ப நீங்க அவங்கள எதால அடிக்கணுமோ அடிச்சு வெளியே விரட்டுவீங்க, அதையும் நான் வந்து பார்ப்பேன்.
அதுவும்
கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுதுன்னு வீரா விஜய பாக்குறாங்க, முறைக்கிறாங்க. விஜய் எதுவுமே தெரியாத மாதிரி அங்கங்க பார்த்துட்டு அதையும் பார்க்கலாம் போடிங்கிற மாதிரி அசால்ட்டா நிக்கிறாங்க. விஜய் செய்யறதெல்லாம் பார்த்து ஒரே எரிச்சலோடும் கோபத்தோடவும் இருக்காங்க வீரா. சரி மாமா, நாங்க இந்த வீட்டுல இருந்து எதையும் எடுத்துக்கிட்டு போறதா இல்ல, உங்ககிட்ட நாங்க சொல்லிட்டு போறதுக்காகத்தான் வந்தோம், நாங்க கிளம்புறோங்கிறாங்க. அம்மாடி வீரா, நீ எங்க போக போற அப்படின்னு வள்ளியம்மா கேக்குறாங்க. இதை பார் வள்ளியம்மா, எந்த இடத்துல போனாலும் இடம் கிடைக்கும், தங்கறக்கு ஏதாவது ஒரு இடம் இல்லாமலா போயிடும்.
நல்லவங்களுக்கு எங்களுக்குன்னு
தினமும் படி இழக்கிற ஆண்டவன் எங்களுக்கும் படி இழந்திருப்பான், போன போக்குல நாங்க போறோங்கிறாங்க வீரா.
கால் வீரா
என்னம்மா நீ இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? உன் அக்காவை நினைச்சு பாத்தியா? உன் தங்கச்சி பிருந்தாவை நினைச்சு பாத்தியா? இவ்வளவு சர்வ சாதாரணமா இந்த குடும்பத்தை விட்டு வெளியே போறேன்னு சொல்றியே, இது என்னால மனசால கூட ஏத்துக்கவும் முடியாது, தாங்கவும் முடியாதுன்னு மனநொந்து அழுவுறாங்க வள்ளிமா.
இதா
பார் வள்ளிமா, நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் அழுவக்கூடாது.
ஏதோ
போதா காலம், இன்னைக்கு நாங்க வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆனா
ஒன்று கண்டிப்பா எல்லாரும் முன்னாடியும் நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்து காட்டுவோம்.
காவேரி
டெக்ஸ்டைல்ஸ் சில்க்ஸ் கடை மாதிரியே 4-5 கடைகளை நாங்களும் ஓப்பன் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடு கட்டுவோம். இப்ப எல்லாம் வெறும் வார்த்தையால சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுதான் என்னோட லட்சியம், கண்டிப்பா நாங்க ஜெயிச்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு போறாங்க வீரா. அண்ணே தடுத்து நிறுத்துனே, என்னண்ணே வீரா இப்படி கோவிச்சுக்கிட்டாலேன்னு வள்ளியம்மா போய் ராமச்சந்திரன் கிட்ட கெஞ்சுறாங்க.
ராமச்சந்திரனும் முடிஞ்ச வரைக்கும் வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் போக வேண்டாம்னு தடுக்கிறாங்க. மாமா எத்தனை முறை தான் கத்தியால குத்துவீங்க?
ஒரு தடவை
குத்துன வலியே இன்னும் ஆறுல வலிக்குது.
நீங்க
திரும்ப திரும்ப கத்தியால தான் குத்துவேன், நீங்க கேட்டு தான் ஆகணும், பொறுத்து தான் ஆகணும்னு சொல்ற மாதிரி இருக்குமாமா.
வலிய
இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? தோளுக்கு மேல வளர்ந்த பையன் சமம்னு நினைக்கல, இன்னும் உங்க பார்வையில அவர் ஒரு சின்ன பையனா நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
உங்களுக்கு
அதனாலதான் வாய்க்கு வந்தபடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
அவ
மனசு என்ன வலி வலிச்சிருக்கும், என்ன பாடுபட்டிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா மாமான்னு கேக்குறாங்க. வீரா கேட்ட கேள்விக்கு ராமச்சந்திரனால எதுவும் பதில் பேச முடியாம அமைதியா நின்னுகிட்டே இருக்காரு. அம்மாடி வீரா, நான் தான் அவசரப்பட்டு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுமாங்கிறாங்க.
மாமா
எல்லையும் நெல்லையும் கொட்டினா கூட அள்ளி எடுத்துடலாம், ஆனா சொல்லையும் வார்த்தையும் கொட்டிட்டீங்கன்னா அது எப்பவும் அள்ள முடியாது. காலத்துக்கும் அந்த விஷம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு
நல்லவங்கன்னு யாரை நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்களோ யாருங்கிற உண்மையை உங்களுக்கு ஒரு நாள் நான் புரிய வைக்கத்தான் போறேன்.
அவிய
நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கத்தான் போறீங்க. இவங்க தான் கெட்டவங்க, இவங்க செய்யறதெல்லாம் தப்புன்னு யாரை நீங்க தூக்கி எறிஞ்சு பேசுறீங்களோ அவங்க கிட்ட வச்சுக்கணும்னு உங்களுக்கு தோணும்.
அன்னைக்கு
நீங்க இந்த உறவுக்காக நீங்க மனம் வலிக்க அழுகத்தான் போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க பக்கத்து கிராமத்துக்கு போறாங்க.
வீரா
அங்க போனா ஒரு குடிசை மட்டும்தான் காலியா இருக்கு. அந்த குடிசையை மாறனும் பயன்படுத்திக்கிறதாவும் அதுக்கு உண்டான வாடகையை கொடுத்துறதாவும் அந்த ஓனர்கிட்ட பேசுறாங்க.
தானும் அந்த
ஓனர் நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்கன்னு கேட்கவும் மாறனும் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அந்த வீட்டுல தங்கிக்கிறாங்க.
வீராவும்
வீட்டு ஓனரும் சரிம்மா, எனக்கு மாசம் தவறாத வாடகை வந்துடணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது வீட்டுல, சில கண்டிஷன்கள் போட்டு போறாங்க.
இப்படி
இதை கேட்ட வீரா சரிங்க ஐயா நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க.
வீரா
தெளிவா யோசிக்கிறாங்க. ஆமா நம்மளை சுத்தி மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள் வருதே, இது உண்மையிலுமே நடக்குதா இல்ல இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களான்னு யோசிக்கிறாங்க.
அப்பதான்
விஜியோட முகம் வீராவுக்கு மனசுல பதியுது, ஞாபகம் வருது.
விஜி
வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. கண்மணி சும்மா தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தா. ஆனா விஜி கொலை பண்றது, கடத்துறது, ஏமாத்துறது இதெல்லாம் தொழிலாவே வச்சிருக்கா. நிச்சயமா அவ மேல ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க வீரா. விஜி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தனியா வர சொல்றாங்க. விஜியும் அவங்க அம்மாவும் தனியா பேசிட்டு இருக்கிறத வீரா போய் ஒட்டு கேட்டுறாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் வைக்கிறாங்க பாருங்க விஜிக்கு பெரிய ஆப்பு. விஜி எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு கத்தி கதறாங்க.